வணக்கம். கதைப்போம் சிரிப்போம். வீட்டில் எலித்தொல்லை தாங்க முடியலன்னு ஒருத்தர் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு இருந்தாராம். அவரும் ரொம்ப சீரியஸாக என்ன பண்ணலான்னு ஐடியா கொடுத்துட்டு இருந்தாராம். அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கிற கான்வர்சேஷன் தான் இது. வீட்டில் எலிப்பொறி இருக்கா அப்படின்னு அவர் கேட்டார். இருக்கு, அதில் ஒரு கருவாட்டு துண்டை மாட்டி வச்சிரு. நாங்கள் சைவம்பா, கருவாடெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்காது. ஓகே, மசால் வடை ஒன்றை எடுத்து, மசால் வடையெல்லாம் ஏதுப்பா வீட்டில்? சரி விடு, தேங்காய் துண்டு ஒரு பீஸ் எடுத்து, கொலஸ்ட்ரால் வந்ததுலேருந்து எங்கள் வீட்டில் நாங்கள் தேங்காயே யூஸ் பண்ணுறதில்ல. அதுவும் இல்லையா? சரி, இந்த ரொட்டி துண்டை தேங்காய் எண்ணெயில் நினச்சி அவர் முடிக்கவே இல்லை. அதுக்குள்ளே இவர், இல்லைப்பா என் மனைவிக்கு ப்ரெட்டு பிடிக்காதுங்கிறதால நாங்கள் வீட்டுக்கு ப்ரெட்டே வாங்க மாட்டோம்ப்பா. ரொம்ப கடுப்பாகி போன அந்த ஃப்ரெண்டு, கருவாடு இல்லை, மசால் வடை இல்லை, தேங்காய் இல்லை, ரொட்டி துண்டு கூட இல்லை, அப்புறம் அந்த பாழா போன எலி என்னதான் பண்ணுது உன் வீட்டில் அப்படின்னு கேட்டாராம்.